இன்னைக்கு அவருடைய விளையாட்டு ஆரம்பமாக நடக்கின்றது பூமியில இந்த மாதிரியான கைக்குடித்தனமான செயல்கள் வந்து மிக கண்டிக்கத்தக்கது அதனுடைய முதல் துவக்கம் தான் இன்னைக்கு நடக்கிற இறக்குமதி பண்ண சாமியை கும்பிடுற கடவுள் அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இது நம்ம அம்மா நம்ம அப்பா அப்படி நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும் அயோத்தியில் ராமர் கோவிலில் ராமர் பிரதிஷ்டை இன்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்றது இந்த நிகழ்வை நாடு முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் பெரிய திரை அமைத்து மக்கள் கண்டு மகிழ்ந்தனர் அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ரோட்டில் உள்ள இந்து முன்னணி தலைமை அலுவலகத்தில் பெரிய எல் இடி திரை அமைத்து அதில் அயோத்தி ராமர் பிரதிஷ்டை கண்டனர் முன்னதாக வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த ராமர் சிலைக்கு சிறப்பு பூஜையும் ராமர் பதனையும் நடைபெற்றது இந்த நிகழ்வில் பல்வேறு அரசியல் அமைப்பை சார்ந்தவர்கள் இந்த முன்னணி நிர்வாகிகள் திரைப்பட நடிகர் ரஞ்சித் உள்ளிட்ட கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கு பின் நடிகர் ரஞ்சித் மற்றும் இந்த முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர் ஐநூறு ஆண்டு காலமா இன்னைக்கானது வெற்றி விழாவாக நடந்து கொண்டிருக்கின்றது இன்னைக்கு உலக முழுக்க ராமருடைய பிரதிஷ்டை அனைத்து இந்துக்களுக்கும் கிடைத்த வெற்றி நிறைய மாநிலங்களில் இன்னைக்கு லீவு விட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் மாத்திரம் இந்து விரோத அரசாங்கம் நடக்கின்றது இந்த நடத்தக்கூடாது அப்படிங்கறது ஒரு கடுமையாக காவல்துறையை வைத்து இந்த அரசாங்கம் மிரட்டிக் கொண்டிருக்கின்றது அதை மீறியும் பல்வேறு இடங்கள்ல நிகழ்ச்சி சிறப்பாக நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு காலையில நீதிமன்றம் கூட தடை செய்யக்கூடாது அப்படி சொல்லியிருக்காங்க நம்முடைய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராம் அவர்கள் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற கூடிய ஒரு நிகழ்ச்சியிலும் கூட நடத்த விடாம அங்க இருக்கக்கூடிய பந்தல் எல்லாம் பிரிச்சு இருக்காங்க இது இந்த அரசாங்கம் வன்முறையை விரும்புது இந்த ராமனுடைய இன்னைக்கு அவருடைய விளையாட்டு ஆரம்பம் ஆயிருக்கின்றது வருகின்ற தேர்தலில் இந்த விளையாட்டு ராமர் இந்த அரசாங்கத்துக்கு பாடம் புகட்டுவார் ஜெயிராம் ரொம்ப ஒரு முக்கியமான நாள் எனக்கு ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு தினமா இருக்கு இந்த தினம் அது உலகம் முழுக்க அது குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த அற்புதமான நாள் தான் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு அதுவும் ஸ்ரீராமனுடைய இந்த பிரதேஷ இந்த தினத்தை வந்து இந்த கலந்துகிட்டது அதுவும் இந்த கொங்கு மண்டலத்துல திருப்பூர்ல மிக அற்புதமான இந்த பொதுமக்களோட அண்ணன் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவங்க இந்த ஏற்பாட்டுல மிக அற்புதமான ஒரு பெரிய விழா நடக்குது இந்த விழாவில் மக்களோட மக்களாக இந்த நிகழ்ச்சிக்கு கடந்து இருக்கிறது ரொம்ப பெருமை ஒரு ஐநூறு ஆண்டு கால இங்கே சேர்ந்த போராட்டம் அந்த போராட்டம் என்னங்கிறது வரலாறு தெரியும் ஸோ அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தில் இந்த ராமர் கோயில் மீண்டும் அதாவது நமது மண்ணினுடைய ஆதாரம் நம்ம பூச்சுக்குள்ள பரவி இருக்கிற நம்ம மதத்தினுடைய ஒரு ஆதாரம் தான் அந்த இந்து மதம் ஸோ அந்த மதத்திற்கு முதன்மைக்கிறது நாயகர் திரு ராமர் அவருக்கு இந்து பிரதேசத்துக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும்

மத்த நீங்க சொல்ற மாதிரி இந்த கரண்ட் கட் பண்றது இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பண்றது இது என்ன பண்ணாலும் ஒண்ணு மட்டும் பாருங்க நம்ம உடற மூச்சு காத்து நம்ம சாமி தான் அவனுக்கு சேர்த்தா நம்ம போராடிட்டு கிடக்கிறோம் அவனுக்கு சேர்த்துதான் இந்த பூமி இருக்கு சோ அப்படி புண்ணிய பூமியில இத மாதிரியான கைக்குலித்தனமான செயல்கள் வந்து மிக கண்டிக்கத்தக்கது அதனுடைய முதல் துவக்கம் தான் இன்னைக்கு நடக்கிற இந்த பிரதர்ஷன் கூட சொல்லலாம் இனி வரும் காலங்கள் பாருங்க இந்த மண் நம் வசமாகும் இது நம்ம பூமி அப்புறம் பல்வேறு அரசியல் கட்சி இருக்கதான சாமி செய்வா சரி இது வந்து இறக்குமதி பண்ண சாமி கும்பிடுற கடவுள் கிடையாது அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இது நம்ம அம்மா நம்ம அப்பா மாதிரி நம்மளை பார்த்து யாராவது ஒருத்தர் ஏங்க போட்டு வைக்கிறீங்க ஏங்க சாமி அப்படின்னு கேட்டா இது என் தாய் உணர்வு போன்றது இது பாமரனுக்கு சொந்தம் படிச்சவனுக்கு சொந்தம் இது பாதுபாக கிடையாது கடலுக்கு கீழே ஓடுற நீர் வந்து இந்த மீன் இங்கதான் நீந்திருந்து தெரியாது எல்லையே கிடையாது காத்துக்கு எல்லையே கிடையாது அதை போலதான் கடவுளுக்கு எல்லையே கிடையாது எந்த மதத்தையும் ஏத்துக்கிற ஒரே மதம் இந்து மதம் சோ இதுக்குள்ள பிரிவினை பண்ணுவதற்கு சில சீய சக்திகள் அந்நிய கை கூலிகள் இருக்குதான் செய்யறாங்க அது பத்திரிக்கையாளர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும் சோசியல் மீடியால இப்ப ராமர் பாருங்க இது பத்திரிகை ஒரு நாகரீகமா பேசணுங்கிறதுனால சில விஷயங்களை நம்ம தவிர்க்க வேண்டியதா இருக்கு இருந்தாலும் சொல்றேன் இந்த மாதிரியான முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு பல உயிர்களை பல உயிர்களை விழுங்கிய பூமி இது இது சும்மா ஒண்ணு நாம யாரும் இங்க நின்று சுதந்திர பூமியா பேசல பல ரத்தங்கள் குருதி படிந்த இந்த மண்ணுக்குள்ள வந்து சாதாரணமான விளைந்த வந்தது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது எத்தனை சாதி மதம் மொழி உணர்வு எல்லாம் கடந்து இந்த இந்தியாவுல எத்தனை மனிதர்கள் இந்த உள்ள தெரியுங்களா அப்படிப்பட்ட புதையில விளைந்த மதம் தான் இந்த மதம் இந்த இந்துக்களுடைய நாடு இப்படிப்பட்ட இடங்கள்ல இதை போன்ற ஆட்கள் ஒரு கற்பனை கதைகளை சேர்த்து அது உங்களுக்கு தெரியும் இப்ப ஒரு மீடியா வந்ததுனால இப்ப இந்த யூடியூபர்ஸ் நிறைய மீடியாஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க அதாவது நடிகர்களை விமர்சனம் பண்ற மாதிரி எதையாவது ஒண்ணு விமர்சனம் பண்ற மாதிரி இப்ப கடவுள்கள் விமர்சனம் பண்றது மதத்தை விமர்சனம் பண்றது என்னன்னா அதான் நான் சொன்ன பாத்தீங்களா இந்த கை கூலிகள்னு சொல்றேன் பாத்தீங்களா சோ நம்ம மதத்தை உடைக்கணும் இந்த குடும்பத்தை உடைக்கணுங்கிறதுக்காக இந்த மதத்துக்குள்ளேயே இருந்துகிட்டே அந்த வேலையை செய்வாங்க அதுதான் அதை விட காமடியா இருக்கு இந்த பிரிவினை எல்லாம் இப்ப வரக்கூடிய இளைய தலைமுறைகள் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் எப்பவுமே சபரிமலையில கூட்டம் கம்மியா இருக்கும் எல்லாம் இப்படி பேசுறதுனால இந்த வருஷம் சபரிமலையில மூச்சு விடாத அளவுக்கு கூட்டம் ஏன்னா அடுத்த தலைமுறை இந்த மதத்தையும் இந்த ஆன்மீக உணர்வையும் அவங்க கையில எடுத்துக்கிட்டாங்க சோ இப்ப வரக்கூடிய தலைமுறைக்கு நம்ம எதுவும் சொல்லித்தர தேவையில்லை இந்த றிவுணர் ஊட்டதே இவங்கதான் பெரிய நன்றி சொல்லணும் இந்த அளவுக்கு ஒண்ணா இருக்கணும் நன்றி எல்லாத்துக்கும் அந்த மாதிரி பரபரவங்களுக்கு ரொம்ப நன்றி நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்